இழந்து போன மேன்மை. கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். உபாகமம் 28:14. அநேகர் வாழ்க்கையிலே தோல்வி அடைந்தவர்களாய், வியாபாரத்தில் நஷ்டம் அடைந்தவர்களாய், எல்லாவற்றையும் இழந்து பரிதாபமாய் நிற்கும் பொழுது பழைய மேன்மைகளையும் சீர் சிறப்புகளையும் எண்ணி பார்ப்பதுண்டு. முன்பு எனக்கு அழகான காரும் வீடும் சேமிப்பும் இருந்தன, வேலைக்காரர்கள் இருந்தார்கள், இன்றைக்கு எல்லாவற்றையும் இழந்தவனாய் நிற்கிறேனே என்று துயரத்தோடு சொல்வது உண்டு. கர்த்தர் இழந்து போனதை தேடுகிறவர், இழந்து போனதை திரும்ப தந்து குடும்பத்தை கட்டி எழுப்புகிறவர். நீ வாலாகாமல் தலையாவாய், கீழாகாமல் மேலாவாய் என்று வாக்களித்திருக்கிறாரே. ஒரு வியாபாரி தன் வியாபாரத்தில் நஷ்டமடைந்து மிகவும் நொடிந்து போனார். பண கஷ்டத்தில் 4 பேர் மத்தியில் நான் எப்படி தலை நிமிர்ந்து நடப்பது என்று தன்னைத்தானே நொந்து கொண்டார். வெளியிலே வருவதற்கே வெட்கப்பட்டார். நாளடைவில் அவருக்கு பைத்தியம் பிடிக்கும் நிலை வந்துவிட்டது. போதகர் அவர் நிலையை அறிந்து அவரை அழைத்து, நீங்கள் தாழ்ந்தவரல்ல, நீங்கள் விசேஷித்தவர்கள். விசேஷித்த இயேசு உங்களோடல்லவாயிருக்கிறார். நீங்கள் எதிர்காலத்தை இழந்துவிடவில்லை, கிறிஸ்துவின் கிருபைகளை இழந்துவிடவில்லை. கிறிஸ்துவின் கையை பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் மிகவும் உயரப்போகிறீர்கள். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிக்கப் போகிறார் என்று ஜெபத்தோடு சொன்ன வார்த்தைகள் அவரில் வல்லமையாக கிரியை செய்தது. உற்சாகத்தோடு எழும்பி வீட்டிற்குள் சென்றவர் உடனே வேதத்தை எடுத்து மிகவும் ஆர்வமாக படித்தார். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்ற வசனம் அவர் உள்ளத்தை தொடவே உடனே ஒரு சிறு தள்ளுவண்டியில் உப்பு வியாபாரம் ஆரம்பித்தார். கர்த்தர் கூடவே இருந்தார். படிப்படியாக உயர்ந்து பெரிய உப்பளங்களை வாங்கும்படி தேவன் ஆசீர்வதித்தார். லாரிகள் வாங்கினார், பங்களாக்கள் வாங்கினார். தேவனுடைய ஊழியத்திற்கு உற்சாகமாய் கொடுத்தார். தேவனில் களிகூர்ந்தார். அநேகர் தங்கள் தொழிலில் நஷ்டம் அடையும் பொழுது எப்படியாவது கடன் வாங்கி சரி செய்து விடலாம் என்று எண்ணுகிறார்கள். வட்டிக்கு கடன் கொடுக்கிறவர்களை தேடி ஓடுகிறார்கள். இங்கே கடன் வாங்கி அங்கே அடைத்து விடலாம், அங்கே கடன் வாங்கி இங்கே சமாளித்து விடலாம் என்று எல்லாம் சிந்திக்கிறார்கள். ஆனால் கடன் வாங்காதே என்று திரும்ப திரும்ப வேதம் நமக்கு சொல்லுகிறது. நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையில் இருக்கிறீர்களா? கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து உங்களை ஆராய்ந்து பாருங்கள். ஏன் இது எனக்கு நேரிட்டது? நான் எந்த விஷயத்திலாகிலும் கர்த்தரை துக்கப்படுத்தி இருக்கிறேனா? அவருடைய வார்த்தைகளை மீறி நடந்திருக்கிறேனா? என் கைகளில் அக்கிரமங்கள் உண்டா என்பதை சோதித்து பாருங்கள். கோணலானவைகளை செவ்வையாக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு புதிய வழியை திறந்து உங்களை மேன்மைப்படுத்துவார்.